பாதாளத்தின் வாசல்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாதாளத்துக்கு எத்தனை வாசல்கள்? நிறைய. பரலோகத்துக்கு எத்தனை வாசல்? யார் அந்த வாசல்? சத்தமாமேன்னு சொல்லுங்க. பாதாளத்துக்கு எப்படி போனாலும் போயிடலாம், ஆனா பரலோகத்துக்கு ஒரே வாசல் தான். நானே வாசல் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். அதனாலதான் நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்கலாம், ஜீசஸ் இல்லாம பரலோகம் போக முடியாது. நீ ரொம்ப நிறைய சேரிட்டி ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், அவன் ஒரு எறும்ப கூட கொல்லாதவர்களா இருக்கலாம், அந்த சர்டிபிகேட் வச்சுட்டு போக முடியாது. ஜீசஸ் இருக்கணும். ஐயோ அவங்க ரொம்ப நல்லவங்க, ஓகே, நல்லவன் நல்லவன் நல்லவன், ரொம்ப ஐயோ அவங்க எறும்ப கூட கொல்ல மாட்டாங்க, அந்த சர்டிபிகேட் வச்செல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது. இயேசு சொன்னார், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில். அதனாலதான் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பாதாள அறையில வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா முதற் பலன் யாரு? கிறிஸ்து. எப்போ கிறிஸ்து மரித்து உயிர்த்தாரோ பாரதீஸ் ஓபன் ஆகுது. அப்பொழுதுதான் மரித்தவர்கள் உயிரோடு இருக்கிறவர்களாக காணப்பட்டார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையா இருந்தான். எப்போ வருவார் அவர், கண்டு களி கூர்ந்தான். ஏன் வந்துட்டாரு. அவர்தான் 1 பேதுரு 3 இருக்கிறது அல்லவா, அந்த ஆவிகளிடத்தில் போய் பிரசங்கித்தார். என்ன பிரசங்கம் பண்ணியிருப்பார்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குன்னா இல்ல, அவர் அங்க போய் பிரகடனப்படுத்தினார். பிரகடனப்படுத்தினார். எல்லாரும் இந்த பாதாள அறைக்குள்ள போயிட்டாங்கன்னா வெளியே வர முடியாது, போயிட்டாங்கன்னா வெளியே வர முடியாது. ஆனா இவர் போனது எதோட தெரியுமா? பாதாளத்தின் திறவுகோலோட, திறவுகோலோட. ஹல்லேலூயா.